திருவள்ளுவன் பயிருக்கு எருவே வேண்டாங்கிறான். எருவு போட்டால் நல்லா வரும் தானே பயிர். தொழு உரம் போட்டால் நல்லா வரும், ரசாயன உரங்கள் போட்டால் நல்லா வரும், சரியா? நுண்ணூட்டங்கள் போட்டால் நல்லா வரும், பேரூட்டங்கள் போட்டால் நல்லா வரும். திருவள்ளுவன் உரமே தேவையில்லை, எருவே தேவையில்லைங்கிறான். எப்போ தெரியுமா? தொடி புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். ஒரு கைப்பிடி எருவு கூட வேண்டாம், எருவாகவே மண்ணே மாறிடுங்கிறான். ஒரு பங்கு மண் 4ல் ஒரு பங்கா சுண்டி போகிற அளவுக்கு காய வச்சோம்னா அந்த மண் எருவாகவே மாறுங்கிறான். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கூட்டுப்பண்ணை, தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பினுடைய கூட்டுப்பண்ணை. வரப்புகளில் கன்றுகள் வச்சுருக்கோம். கோடைக்கால பராமரிப்பாக இந்த கன்றுகளுக்கெல்லாம் மண் சேர்த்து விட்டு தண்ணி வச்சிட்ருக்கோம். இப்போ என்ன செய்கிறோன்னா, இந்த கன்றுகளை சுற்றி மண் அள்ளி போட்டுட்ருக்கோம். இந்த வயலில் ஆழமாக எடுத்து மண்ணை போட்டுட்ருக்கோம். இந்த மண் என்ன செய்யும், இப்போ சித்திரை கோடை இதிலிருந்து காஞ்சிக்கிட்டே இருக்கும், இதிலிருந்து காஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடணும். ஏன்னா ஜேசிபி வச்சு எடுத்து போட்டிருக்கோமா, பாருங்க தென்னம்புல சாஞ்சிருக்குது. இதெல்லாம் எடுக்கணும், எடுத்து விட்டு சுத்தப்படுத்தி விடணும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இந்த மண் வந்து ஒரு 5-6 மாதத்துக்கு காயும் இல்லையா? அப்படியே காயும் போது அப்படியே சுக்கு நூறு அப்படியே நொறுங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே இறுகி என்ன ஒவ்வொரு பகல்லையும் வெயிலில் காஞ்சி இரவில் குளிர்ந்து, பகலில் காஞ்சி இரவு குளிர் சூரியன் மறைஞ்ச உடனே குளிர்ச்சி அடைஞ்சு கிட்டத்தட்ட மண்ணே எருவாக மாறிடும். சரியா? அதனால தான் தொடி புழுதி அந்த அளவுக்கு காஞ்சி காஞ்சி குளிர்ச்சி, பகல் பூரா வெப்பத்தில் காயணும், இரவில் குளிர்ச்சி அடைஞ்சிடணும், திருப்பி காயணும், திருப்பி குளிர்ச்சி அடைஞ்சிடணும், மண்ணே எருவாக மாறிடுங்கிறோம். சரியா? அந்த மாதிரி இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த சுற்றிரும் இந்த வரப்பை சுற்றிரும் கன்று வச்சுருக்கிறோம். அதுக்கு எல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து மண் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். சரியா? அங்கே பாருங்கள், நெடுக்க இந்த தென்னைக்கெல்லாம் மண் சேர்க்குறோம். இப்போது இந்த மாதிரி மண் சேர்க்கும்போது காஞ்ச பொலபொலப்பான மண் இருக்கு இல்லையா? இங்கே பாருங்கள், காஞ்ச பொலபொலப்பான மண் இருக்குது, உள்ள கன்று இருக்குது. இது வந்து என்னாகும், ஒரு தடவை தண்ணி விட்டால் உள்ளே இந்த காஞ்ச மண்ணுக்கு உள்ளால் இந்த தென்னம்பிள்ளை இருக்கிற இடத்துல உள்ளுக்காக விட்டுருவோம் தண்ணியை, அடியில் போய் இறங்கிடும். இந்த மேலே உள்ள காஞ்ச மண்ணை தான் வெயில் சுடுமே தவிர உள்ளே உள்ள ஈரத்தை சுடாது. அப்போ ஒரு தடவை தண்ணி விட்டால் கூட 2-3 மாதம், ஒரு மாதம் 1.5 மாதம் கூட தண்ணி விட வேண்டாம், அந்த ஈரம் அப்படியே இருக்கும், அழிஞ்சு போகாமல். அப்புறம் அந்த மண் எடுக்கிறோம் இல்லையா, இதை வந்து ஆட்களை வச்சா எடுத்தா செலவு நிறைய ஆகுது. இந்த தூரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஆட்களை வச்சு எடுத்த கட்டி தான் போட்டிருக்கோம் நெடுக்க. அதில் வந்து கொஞ்சம் ஆட்களை வச்சு எடுக்கும்போது நிறைய செலவாகுது. அதனால் ஜேசிபி வச்சு எடுக்கிறோம். இதில் இன்னொரு லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜேசிபி வச்சு எடுக்கும்போது மிக ஆழத்தில் எடுக்க முடியும். அவ்வளோ ஆழத்துக்கு வந்து ஆட்கள்லாம் எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஒரு 8 அடி ஆழம் 10 அடி ஆழத்துக்கு கூட ஜேசிபி அந்த பக்கெட்டால் தோண்டி எடுக்க முடியும். இங்கே பாருங்கள், ஒரு 8 அடி ஆழத்துக்கு தோண்டி இருக்கிறோம். அகல உழுவதை விட ஆழ உழுவதே சிறப்பு அப்படின்னு சொல்லுது தமிழ். அந்த மாதிரி ஆழத்தில் மண் எடுத்து அந்த மண்ணை தான் இதில் போட்டிருக்கோம். இதை மறுபடியும் உடச்சி மூடிடுவோம். இந்த மண் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டு கூட போதுமானது. வாய்ப்பு கிடச்சிதுன்னா, ஏதாவது தொழு உரம் கிடச்சிதுன்னா, குப்பை கிடச்சிதுன்னா அடுத்த கோடையில் கொஞ்சம் அடைச்சிக்கலாம். அதாவது கொஞ்சம் இந்த என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு இந்த சீமக்கருவேலை ஒழித்து முதல் ஆண்டாக வரப்புகளை இப்போ வீசணும். இந்த ஆண்டே இதில் நீரை நிறுத்தி நெல்லை விளைய வச்சோம். இந்த ஆண்டே வரப்புகளை போட்ட உடனேயே வாழை தென்னை எல்லாத்தையும் இது உள்ளே கொண்டு வந்தோம். இன்னும் 3 ஆண்டுகளுக்குள்ளே இந்த இடத்துல தென்னை மரத்தை காய்க்க வச்சோம்னா சாதனை தான். ஏன்னா தண்ணீர் இல்லாத பாலைவனம் மாதிரி சீமைக்கருவேல் பாலைவனத்துக்கு நடுவில் தமிழ்நாட்டினுடைய தண்ணீர் இல்லாத காட்டில் நம்ம வந்து அந்த வாழை தென்னை இதெல்லாம் உருவாக்கி 3 ஆண்டுகளுக்குள்ளே 4 ஆண்டுகளுக்குள்ளே இந்த நாட்டு நகை தென்னை வாழையெல்லாம் வச்சுருக்குறோம். இதையெல்லாம் காய்க்க வச்சோம்னா ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்கும். நிறைய பேருக்கு இதுவே வந்து ஒரு வாழ்வாதாரமாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். சரியா? அதுக்காக தான் களமிறங்கி இந்த வேலையை செய்கிறோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். சரியா? இது வந்து ஆட்களை வச்சு எடுத்து போட்ட மண். இது வந்து ஆட்களை வச்சு எடுத்து போட்ட மண். இந்த மண் வந்து 10ல். சரியா? அதான் இருக்கு பாருங்கள். இந்த மண் வந்து 10ல். இதோ தெரியும் உங்களுக்கு. கொஞ்சமாக போட்டிருக்காங்க ஆட்கள். அவங்களால முடியாது. ஒவ்வொரு ஒரு 2 ஆள் சேர்ந்தால் இவ்வளோ தான் கட்டி கட்டியாக பேத்து போட்டிருக்கிறது. இதில் ஜேசிபி வச்சோம்னா பக்கெட்டால் எடுத்து போட்டால் கொஞ்சம் நிறையா சேர்க்கலாம் மண்ணை. அப்போது மழைக்காலம் வரும்போது நல்லா அந்த தண்ணியிலேருந்து அந்த பகுதியிலையும் போதுமான அளவு மண் கண்டை கிடைக்கும்போது சீக்கிரமாக வேர் ஓடிடும். அப்போ அடுத்த கோடைக்கு இந்த வாழையோ தென்னையோ தாக்கு பிடிக்கும் திறன் அதிகமாக வந்துடும். ஏன்னா கொஞ்சோண்டு மண் இருக்கிறதுனால அதுக்கு பத்தாது. அதனால் நிறைய மண் கொஞ்சம் பெரிய அளவில் அப்படி மண்ணை சேர்த்து விட்டோம்னா நல்லா ஆழத்தில் இருக்குது, உள்ள நிழலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குழி உள்ள நிழல் தான் இருக்கும். இது உள்ள தண்ணி விட்டோம்னா கூட அடியால் தண்ணி போயிடும். மேலே பொல பொலப்பான மண் இந்த மாதிரி கட்டியாக சேர்த்து வச்சுருக்குறோம். பொல பொலப்பான மண்ணுக்கு கீழே உள்ளே ஈரம் போயிடும். அதனால் ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அடிக்கடி தண்ணி விட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் பாதுகாப்பான முறையில் வரும். இப்போ டேங்கரில் தண்ணி வாங்கி தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். சரியா? இந்த டேங்கர் தண்ணியில் தான் வச்சத்துலேருந்து இப்போ தான் முதல் தடவையாக தண்ணி விட்றோம். வச்சு 5 4 5 மாதம் 6 மாதம் ஆக போகுது. இப்போ தான் முதல் தடவையாக தண்ணியை பாய்ச்சுறோம். சரியா? இந்த தண்ணியே இன்னும் ஒரு மாதத்துக்கு தாக்கு பிடிக்கும். அந்த மாதிரி போதுமான அளவு மண் கண்டம் கொடுத்துட்டோம்னா இந்த ஈரம் காயவே காயாது. ஏன்னா மேலே காஞ்ச மண்ணாகவே இருக்கும், உள்ளே மட்டும் ஈரம் இருக்கும். அந்த ஈரத்தில் வாழையோ தென்னையோ எல்லாம் கிளம்பி பாதுகாப்பாக வரும். சரியா? அதனால தான் இந்த வேலையை செய்கிறோம். இது பல மடங்கு சிக்கனமானதும் லாபமானதும் கூட. ஏன்னா ஒரு தடவை தண்ணி வச்சு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தண்ணி விடாமல் இந்த சித்திரை கத்திரி வெயிலில் காப்பாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது தொழில்நுட்பமும் கூட. அதையும் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். அதுதான் நெடுக்க இந்த கோடைக்கால பராமரிப்புன்னு இந்த கட்டியை பேர்த்து வச்சு நெடுக்க வாழையெல்லாம் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த சித்திரை வெயில்லையும் வாழை பாதுகாப்பாக வாழை தென்னையெல்லாம் வருது. அடுத்த ஆண்டு இன்னும் பெருசாக வளர்ந்துடும் செடி, இன்னும் தாக்கு பிடிக்கும் திறன் வந்து கூட வந்துடும் அதுக்கு. சரி, அப்போ வந்து இதுக்கு வந்து தண்ணி வந்து நிறைய தேவையே படாது. தண்ணியை அடுத்த ஆண்டுக்கு பாய்ச்ச வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி சொட்டு நீர் போடுறதுக்கு வந்து நம்மள்ட்ட போர் வசதி இல்லை. அதனால் டேங்கில் தண்ணி வைக்கிறோம். இந்த டேங்கு தண்ணியே வந்து இந்த கோடைக்கு வந்து ஒரு 2 அல்லது 3 தடவை பாய்ச்சினா போதுமானது. சரியா? நன்றி, வணக்கம்.